இன்றைக்கி செய்ய போகிறது அவல் உப்பு உருண்டை. அதுக்கு தேவையான பொருள் அவல் இரநூறு கிராம், தேங்காய் ஒரு மூடி, ரவா நாலு ஸ்பூன், உப்பு, பெருங்காயத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய். நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வடிகட்டி வச்சுக்கலாங்க. உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாங்க. இந்த சைடில் வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாதி தேங்காய் போட்டுக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த ரவாயும் போட்டுக்கலாம். தண்ணியில் கழுவிட்டு புழிஞ்சு வச்சுருந்த அவலும் அதையும் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு. இப்போ நம்ம இன்னொரு தட்டில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம பிடிக்க வரும். உங்களுக்கு அப்படி வரலன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்குங்க. ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு அதில் பிடிச்சி பிடிச்சி வைங்க. உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் தட்டு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. நம்ம இட்லி வேக வைக்கிற மாரி ஆ ஆவி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. வெந்துடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இதோ பாருங்கள், ரெடி. உங்கள் வீட்லேயும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.